வணக்கம். ஓர் அரசன் மிகச்சிறந்த அரசனாக விளங்கி நல்லாட்சி புரிய வேண்டுமென்றால் அதற்கு உடனிருந்து அறிவுரை கூறுகின்ற அமைச்சர்கள் மட்டுமல்லர், நாட்டின் உண்மை நிலையறிந்து எதிரிகளின் நிலையறிந்து அத்தகவல்களை கொண்டு வந்து கூறுகின்ற ஒற்றர்களும் மிக இன்றியமையாதவர்கள். அப்படி மிகச்சிறந்த ஒற்றன் ஒருவன் மிக திறமையாக உளவறிந்து நுணுக்கமாக ஆராய்ந்து பல வழிகளில் உறுதிப்படுத்திய ஒரு செய்தியை கொண்டு வந்து அரசனிடம் கூறுகின்றான். நல்ல திறமையான அரசன் என்ன செய்ய வேண்டுமென்றால், நம்பிக்கைக்கு உரிய அந்த ஒற்றன் கூறிய செய்தியை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் யானைக்கும் அடி சறுக்கும். அதேபோல் எவர் மனமும் எந்த நேரத்திலும் மாறக்கூடும், திரியக்கூடும். அதனால் ஒருவர் கூறிய செய்தியை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய முடிவுகளை எடுத்தால் அது அரசனுக்கும் நாட்டுக்கும் பேராபத்தாக முடிந்துவிடும். அக்காலத்தில் அரசன், இக்காலத்தில் தலைவர்கள், நாடாளும் தலைவர்கள் என்று மட்டும் நாம் கணக்கில் எடுக்க வேண்டாம். அலுவலகத்தினுடைய தலைமை பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள், ஒரு குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள், எவராயினும் சரி. பிறகு என்ன செய்ய வேண்டும்? அந்த ஒற்றனுக்கு தெரியாமல் வேறொரு ஒற்றனை வைத்து அதே செய்தியை உளவறியச் செய்து அவன் கொண்டு வந்து சொல்லுகின்ற தகவலை கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டுக்கும் இடையே ஒப்புமை இருந்தால் தன்னுடைய கூர்த்த மதியை கொண்டு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று யூகித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும். மாறாக அவர்கள் இருவர் கூறும் செய்திகளுக்கிடையே வேறுபாடு இருந்தால் அது குறித்து மிகவும் கவனமாக இன்னும் ஆழமாக ஆராய வேண்டும். அதனால் எப்பொழுதும் எவ்வளவு நம்பிக்கையான ஒரு ஒற்றனாக இருந்தாலும், எவ்வளவு திறமையான ஒரு ஒற்றனாக இருந்தாலும், ஒருவர் கூறிய செய்தியை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய முடிவுகளை எடுப்பது மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும்.
ஒற்றாடல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். நன்றி, வணக்கம்.